சனாதன தர்மம், இந்துமதம். மறுபிறவி என்பதன் கண்ணோட்டத்தில் புதியதாக பிறந்த குழந்தையை தூய்மையான ஆன்மா என்றோ குற்றமற்ற ஆன்மா என்றோ இந்துமதம் கருதுவது கிடையாது. அதிக அளவில் கெட்ட கர்மங்களை செய்தவர்கள் அந்த கர்மங்கள் தீரும் வரை பிறந்து பிறந்து குழந்தையாகவே இறந்து விடுவார்கள். அந்த கெட்ட கர்மங்கள் காரணமாக மிகவும் துன்பத்தை கொடுக்கக்கூடியதும் பயனற்றதுமான பிறப்பு இறப்பு என்கின்ற சுழற்சியில் மாட்டிக்கொள்கிறார்கள். பொதுவாக ஒரு துறவிக்கு உடல் கோளாறுகளோ அல்லது மன கஷ்டங்களோ வராது என்ற தவறான கருத்து சில மனிதர்களிடம் உள்ளது. ஒரு துறவிக்கு கடந்த காலம் உண்டு. ஒரு துறவி அவரது முற்பிறவிகளில் சில கெட்ட கர்மங்களை செய்திருக்கலாம். தற்போது ஆன்மீக சாதனைகளின் காரணமாக உயர்ந்த நிலையை எய்த பெற்றாலும் கடந்த காலத்தில் செய்த பிராரப்த கர்மத்தின் கெட்ட முடிவுகள் தீரும் வரை அவர் கஷ்டங்களை அனுபவித்தே ஆக வேண்டும். கர்ம கோட்பாட்டின்படி ஒரு மனிதன் கடுமையான தவங்களை செய்து ஆன்மீக முன்னேற்றம் கண்டு சிறந்த முனிவராக திகழலாம். அவரது தவமானது அவரது சஞ்சித கர்மங்களை எரித்து சாம்பலாக்கி விடுகிறது. ஆனாலும் அவர் சாகும் வரை பிராரப்த கர்மத்தின் பலனை அனுபவிக்காமல் இருக்க முடியாது. சாதாரணமான முனிவர்கள் அல்லது துறவிகளுக்கு பிராரப்த கர்மத்திலிருந்து விலக்கு கிடையாது. இறைவனின் அவதாரத்தை இத்தகைய கர்ம பலன்கள் எந்த வகையிலும் கட்டுப்படுத்த முடியாது. பூவுலகில் மனித வடிவில் அவதரிப்பதற்காக தன்னுடைய மாயா சக்தியை கொண்டு தானே ஓர் உலகியலுக்கு உட்பட்ட உடலை தோற்றுவித்து அதற்குள் நுழைந்து விடுவார். அவதார புருஷர் தன்னிடம் சரணடைபவர்களின் பாவங்களையும் கர்ம பலன்களையும் தனது அளப்பரிய கருணை காரணமாக எடுத்துக்கொண்டு அவர்களுக்காக இந்த பூவுலகில் மனித வடிவில் துன்பங்களை அனுபவிக்கிறார். அவர்களுக்கு அந்த பாவங்களிலிருந்தும் பிராரப்த கர்ம பலன்களிலிருந்தும் விடுதலை கிடைக்குமாறு செய்து முக்தி அளித்து விடுகிறார். எல்லா கர்மத்தின் நுணுக்கத்தையும் அவர் அறிவார்.